இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற கோதண்டபாணி அவர்களே மற்றும் வரவேற்பரை ஆற்றியவர்கள் அமர்ந்திருக்கின்ற சோமசுந்தரம் அவர்களே, அன்பழகன் அவர்களே, இந்த திரளான கூட்டத்தை கூட்டி இங்கே ஒரு காலாப்பட்டு தொகுதியில் இப்பேற்பட்ட சிறப்பான கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்க எங்கள் மாநில அமைப்பாளர் அன்பு சகோதரர் சிவா அவர்களே, நம்ம எல்லாம் இங்கே வந்து 40 சீட்டு நம்ம வெற்றி பெறணுன்ற ஒரே நோக்கத்தோட தளபதியோட ஆணையை கேட்டு தளபதியோட குரலை இங்கே ஒலிக்க வந்திருக்கின்ற எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களே, கழக அவைத்தலைவர் அண்ணன் SPS அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சம்பத் அவர்களே, AK Kumar அவர்களே, அண்ணன் தைரியநாதன் அவர்களே மற்றும் அண்ணன் மூர்த்தி அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உரிமை மீட்க தளபதியின் குரல் மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு இங்கே நடத்திட்டு இருக்காங்க. 40 தொகுதியிலும் நடத்துகிறாங்க. 40 தொகுதியும் இங்கே வந்து மத்திய அரசால் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்த ஒன்றிய அரசால் எவ்வளோ இங்கே பாதிக்கப்பட்டிருக்கோம். இங்கே நம்ம தளபதியோட ஆட்சி நல்ல சிறப்பான ஆட்சி அங்கே நடந்துட்டு இருந்தாலும் அவருக்கு எவ்வளோலாம் தொல்லை கொடுக்குறாங்க, எப்படிலாம் தொல்லை கொடுக்குறாங்கன்னு டெய்லி தொலைக்காட்சியில் பார்த்தாலே தெரியும். தொலைக்காட்சியில் வந்து சில தொலைக்காட்சியில் தான் வந்து நேர்மையாக போடுறோம். சில தொலைக்காட்சியில் எங்கேயாவது யாராச்சும் தும்புனா கூட போடுவோம். அது மாதிரி ஒரு தவறான செய்திகளை சொல்கிறாங்க. இங்கே பல லட்சம் பேர் விவசாயிங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க டெல்லியில். அதை பற்றி யாருக்கும் போடுறதில்லை. அதை இந்த டிவி சரியாக காட்டுறது இல்லை. குறிப்பாக அந்த கலைஞர் டிவி, சன் டிவி மட்டும் தான் காட்டுது. மற்ற டிவியில் ஒப்புக்கு காட்டிட்டு குப்புக்கு காட்டி எடுத்துருவாங்க. எவ்வளோ பெரிய அநியாயம் நாட்டில் நடக்குது பாருங்க. ஒன்றிய அரசு அதுக்கு இந்நாள் கூட செவி கொடுத்து பார்க்கறதில்ல. அவங்களுக்கு அந்த அக்கறையே இல்லை. இந்த இப்போ தமிழக அரசு பார்த்துருப்பீங்க, அவர் இந்த கவர்னர் பண்ணதை பார்த்துருப்பீங்க. அவர் வந்து தேசிய கீதத்துக்கு முன்னாடி ஏற்றி போகிறார். நம்ம கொடுத்த ஒரே படிக்காமல் அவர் விஷயத்துக்கு ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டு போகிறார். இதெல்லாம் நம்மளுடைய சுயாட்சி தன்மைகளை வந்து கேடு விளைவிக்கிறது. அதுக்கு தான் வந்து நம்ம கொள்கையிலே இருக்குது, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இந்த சுயாட்சி முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸு, நம்ம மொழியிலையும் ஃபைனான்ஸில் கையை வைக்கிறது தான் இப்போ அவங்களுக்கு முக்கியமான வேலை. இப்போ கூட அண்ணன் இப்போ மீட்டிங்கில் பேசும்போது சொல்லிக்கிறாங்க, 442 எம்எல்ஏங்களை இன்னும் விலைக்கு வாங்கிட்டதா சொன்னாங்க. பிஜேபி வாங்கினது அவங்க சாதனையாக தான்.
இப்போ என்னன்னா, இப்போ இன்னொரு இப்போ ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ விலைக்கு வாங்கிட்டாப்புல. இதை மாதிரி எல்லாம் விலைக்கு வாங்கி விலைக்கு வாங்கி ஜனநாயகத்தை படுகுழில தள்ளுறது தான் பிஜேபியோட ஒரே ஒரு கொள்கை. அந்த ஒன்றிய அரசோட ஒரே ஒரு செயல்பாடு அதான். அவங்களுக்கு என்னன்னா, அந்த எப்படியோ அவர் பாருங்க, மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்ல, 400 சீட் ஜெயிப்பாரா, 370 சீட் ஜெயிப்பாரா, இதுதான் சொல்லியிருக்கார் தவிர மக்களுக்கு நான் நல்லது செய்வேன், இப்போ தொடர்ந்து இப்போ பண்ண மாதிரி எதாவது செய்வேன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா செய்யல. அவரு சாதாரணமாகவே பிரதமர் வந்து எந்த ஒரு நிருபரையும் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சி சென்ட்ரலில் இருக்கு. அதை அகற்றணுன்ட்டு நம்ம தளபதி அவர்களும் நம்ம சின்னவரும் சேர்ந்து கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு முயற்சிக்கு இந்தியா கூட்டணின்னு பேர் வச்சு அந்த இந்தியா கூட்டணி உருவாக்குனாங்க. அதுலேயே சில சலசலப்பு பண்ணுறாங்க. ஆனால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இங்கே பாண்டிச்சேரியிலும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்களுக்கு சீட்டு ஒதுக்கினாலும் சரி, நீங்கள் வேறு கூட்டணி கொடுத்தாலும் சரி, நான் நிச்சயமாக இங்கே நாங்கள் வெற்றி பெற வைப்போம். எங்கள் சிவா எம்எல்ஏ தெளிவாக சொல்லிட்டார், நம்ம வந்து இங்கே வந்து கொடுக்குற சீட்டை வெற்றி பெற வச்சு நம்ம கொடுத்துடணும். நம்ம இதுக்கு எந்த விதமான பாகுபாடும் பார்க்கக்கூடாது. யாருக்கு கொடுத்தாலும் அவங்களுக்கு கடுமையாக செய்யணும். நம்ம திமுக என்ன வெற்றி பெறும்ன்றது உண்மை, அதான் சூழல். ஆனால் இப்போ அவங்க காங்கிரஸுக்கு கூட்டணி கொடுத்தா கூட நிச்சயமாக நம்ம வந்து கடுமையாக உழைச்சி வெற்றி பெற வைப்போம். அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 40க்கு 40ன்றத இந்த 39 அங்கே வெற்றி பெறுதான், இங்கே ஒரு சீட்டு 40 ஆக்கி நான் தளபதி காலில் நிச்சயமாக வைப்போம். அதுக்கான முயற்சிகளை நம்ம பண்ணுவோம். நம்ம உரிமையை மீட்கிறதுக்கு, நம்ம தளபதியை பற்றி பேசுறதுக்கு நம்மளுடைய அண்ணன் RS Bharathi நம்ம இருந்திருக்காங்க. அவங்களோட பேச்சை கேட்க நானும் ஆவலாக இருக்கேன். அவங்க வந்து இது பொதுக்கூட்டம் நடத்துறது எதுக்கு தெரியுங்களாங்க? நம்ம இதை கேட்டுட்டு வீட்டுக்கு போய் சும்மா இல்லாம அவங்க சொன்னதை திண்ண பிரச்சாரம் பண்ணாலே போதும். இங்க வந்து இவ்வளவு பேர் கூட்டம் வந்து இந்த கூட்டம் அப்படியே கேட்டுட்டு அப்படியே வீடுகளை போய் திண்ண பிரச்சாரமா நம்ம செஞ்சு அண்ணன் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வெளியே சொன்னாலே நிச்சயமா நம்ம இந்த அடுத்த 26 நம்ம தான். அதனால தயவு செய்து நீங்களாம் இந்த பேச்சு, அண்ணனோட பேச்சை உள்வாங்கி அதை வெளியில எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட நம்ம பரப்பணும்னு சொல்லி கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.